தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். இது பூங்காற்றின் கதைப்போமா?
பூங்காற்று புதிதானது.
இன்றைய நிகழ்ச்சியில் Madurai யில் Meenatchi Sokkanathar உக்கு நிகழ்ந்த திருமண நிகழ்வை குறித்துத்தான் கதையாக கேட்க இருக்கோம். பல சுவாரஸ்யமான தகவல்கள், நிகழ்வுகள் இன்னைக்கு நிகழ்ச்சியில சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க.
திருவிளையாடலின் ஐந்தாம் கதையான Meenatchi திருமணம் என்பதை கேட்டு சுவைக்க இருக்கிறோம். கேட்போமா? Meenatchi பெற்றோர் அரண்மனையில் நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்ந்து வந்திருக்கிறாள். மாதம் மும்மாரி பெய்தது. நாட்டில் பிரச்சனையே இல்லை. யாகங்கள் ஹோமங்கள் ஒழுங்காக நடந்தேறி இருக்கின்றது. நீதி நெறியோடு அரசாண்ட மலையத்வஜன் மகளுக்கு முடிசூட்டி ராஜ்ய பாரத்தை அவளிடம் ஒப்படைத்த சில நாட்களிலேயே விண்ணுலகம் அடைந்து விட்டான். தந்தையின் ஈமச் சடங்குகளை தடாதகை பிராட்டியே செய்திருக்கிறாள். மனுநீதி தவறாமல் அரசோற்றி இருக்கிறாள். தன் திறமையால் எதிரிகளை ஜெயித்து பேரரசியாய் ஆட்சி புரிந்திருக்கிறாள். ஆனால் எத்தனை திறமைசாலியாக இருந்தாலும் ஒரு பெண்ணுக்கு உரிய வயதில் திருமணம் செய்ய வேண்டியது பெற்றோரின் கடமைதானே. இங்கேயோ மலையத்வஜனும் இறந்து விட்டான். அதனால் தாயான காஞ்சன மாலைக்கு இரட்டிப்பு கவலையாகிவிட்டது. இதை அறிந்த தடாதகை, அம்மா, இங்கேயே இருந்தால் உன் எண்ணம் நிறைவேறாது. நான் திக்விஜயம் என்ற பெயரில் பல நாடுகளும் சுற்றி வருகிறேன். எனக்கு பிடித்த மணாளனை நான் அறிந்து வருகிறேன் என்று தாயிடம் விடை பெற்று நான்கு குதிரைகள் பூட்டிய மீன்கொடி பறக்கும் தேரில் ஏறிக்கொண்டு நால்வகை சேனையுடன் புறப்பட்டுச் சென்றாளாம். பூவுலகில் பல மன்னர்களை ஜெயித்தாள். ஏராளமான ஆடை ஆபரணங்கள், பொன் ரத்தினங்கள் எல்லாம் காணிக்கையாக பெற்று ராஜ்யத்தை செழிப்புறச் செய்து ஒரு அற்புதமான கோட்டையையும் கட்டுவித்தாளாம். மறுபடி எட்டு திக்குகளையும் ஜெயித்து வர புறப்பட்டாள். கிழக்கே அமராவதி சென்று இந்திரனை ஜெயித்து அவன் பரிசாக அளித்த காமதேனு, கற்பகத்தரு, சிந்தாமணி எல்லாவற்றையும் பெற்றுக்கொண்டு தென்கிழக்கு திசைக்கு சென்று அக்கினியை வென்று அவன் காணிக்கையாக அளித்த தங்கக் கட்டிகளுடன் தெற்கே வந்து யமனை போரில் வென்று அவன் தந்த வெகுமதிகளுடன் அவள் தென்மேற்கே நிருதியை ஜெயித்து மேற்கிலே வருணனையும் வடமேற்கில் வாயுவையும் வடக்கே சோமனையும் வென்று அருள் புரிந்து வடகிழக்கில் கைலாயம் நோக்கி வந்திருக்கிறாள்.
தேவியை ஜெயிக்க யாரால் முடியும்? அம்பிகை கைலாயம் சென்றாள். அவள் அமைச்சரும் படைகளும் எப்படி போக முடிந்தது என்ற கேள்வி எழுகிறதல்லவா? நமசிவாய என்ற ஐந்தெழுத்து மந்திரத்தை அவர்கள் ஜெபிக்கச் செய்து திவ்யமான பார்வையையும் வானில் செல்லும் சக்தியையும் அளித்தாள் தடாதகை பிராட்டி. என்னடா இப்படி ஒரு இடம் பாக்கி இல்லாமல் சுற்றியாகிவிட்டது, நமக்கு தகுந்த கணவன் அகப்படவில்லையே என்று தேவிக்கும் கவலையாகி விட்டதாம். கைலாயம் நோக்கி வந்த தேவி முதலில் காவற்கணங்களை வென்று பல மதில்களை தாண்டி வந்திருக்கிறாள். தேவியிடம் தோற்ற நந்தி சுவாமியிடம் சொல்ல உள்ளே ஓடினாராம். பகவானே, மூன்று ஸ்தனங்களையுடைய ஒரு மங்கை வில்லும் அம்புமாய் வந்திருக்கிறாள். நமது பூதகணங்களை எல்லாம் வென்றுவிட்டாள், காப்பாற்ற வேண்டும் என்று கைகூப்பிக் கொண்டு வேண்டினாராம். தேவியின் பிறப்பே ஈசனின் திருவிளையாடல் தானே. அப்படி இருக்க தேவியின் திக்விஜயத்தை பற்றியா ஈசனுக்கு தெரியாது? அஞ்சேல் என்று நந்திக்கு அபயம் தந்தவர் எழுந்து வந்து போர்க்கோலம் பூண்டிருந்த தேவியை உற்று நோக்கினாராம். தேவியின் மூன்றாவது ஸ்தனம் அந்த கணமே மறைந்தது. தேவியின் சேனைகள் இது கண்டு பிரமித்தார்கள். தேவியோ பார்த்த கண் பார்த்தபடி நின்றிருக்கிறாள். ஈசன் அத்தனை அழகு, அத்தனை பேரையும் வெற்றி கொண்ட வீரம் எங்கே போயிற்று? தேவியின் கையில் இருந்த வில்லும் அம்பும் நழுவி கீழே விழுந்தன. இதுநாள் வரை வெட்கத்தையே அறியாமல் இருந்த தேவி தலைகுனிந்து நின்றாள். தடாதகையின் அமைச்சரான சுமதி தேவியை பார்த்து, தேவி, உங்களுக்கு பொருத்தமானவர்தான் இவர் என்று கூற தேவி ஓரக்கண்ணால் இறைவனை பார்த்தாளாம். சுவாமியும், இன்று எட்டாம் நாள் சோமவாரத்தன்று உன்னை மணக்கிறேன், ஊர் போய் சேருங்கள் என்று உத்தரவிட்டிருக்கிறார். உடனே பரிவாரங்களோடு Madurai யை அடைந்த தேவி தாயிடம் அனைத்தையும் கூறினாள். காஞ்சனமாலை இதை கேட்டு மனம் மகிழ்ச்சியோடு நாட்களை கழித்தாள். எல்லா நாட்டு அரசர்களுக்கும் அழைப்பு அனுப்பப்பட்டன. வந்தவர்கள் தங்குவதற்கு தங்குமிடங்கள் கட்டப்பட்டன. கல்யாணம் என்றால் சும்மாதானா? அதுவும் தேவியின் திருமணம் அல்லவா? ஒரு ராணியின் கல்யாணம், எத்தனை கூட்டம் இருக்கும்! எட்டு நாட்கள் கூட இல்லை. ஓயாத உத்தரவுகள், எங்கும் ஒரே சுறுசுறுப்பு. Madurai வரும் எல்லா விதமான பாதைகளிலும் நகருக்குள்ளும் தண்ணீர் பந்தல்கள். மாப்பிள்ளை வீட்டாருக்கு வேண்டிய ஆடை ஆபரணங்களை எல்லாம் கற்பகத்தரு கொடுத்தது. காமதேனுவோ கேட்டபோதெல்லாம் பால், தயிர், நெய், தேன், சர்க்கரை இவைகளை வாரி வாரி வழங்கியதாம். சிந்தாமணியோ பொன்னையும் ரத்தினங்களையும் அள்ளி அள்ளி தந்ததாம். இவற்றால் முத்துக்களும் ரத்தினங்களும் பதித்த கல்யாண மண்டபத்தை பல திறமைசாலிகள் கட்டி முடித்தார்களாம். ஊரெல்லாம் கமுகு வாழை கட்டிய தோரணங்கள், வீதியெல்லாம் வண்ண வண்ண கோலங்கள். மாப்பிள்ளையை எதிர்நோக்கி ஆவலுடன் பெண் வீட்டார் காத்திருந்தனர்.
மாப்பிள்ளை வீட்டை பற்றி ஒன்றுமே சொல்லவில்லையே. சுந்தரேஸ்வரர் சங்குகர்ணன், மகாகர்ணன், கண்டாகர்ணன், தூலகர்ணன் போன்ற கணத்தவர்களை வைகுண்டம், சத்தியலோகம், அமராவதி பட்டினம், திக்பாலர்கள் இருப்பிடம் இப்படி பல திசைகளுக்கும் திருமணச் செய்தியை அறிவிக்க அனுப்பி வைத்தாராம். கருடன் மேல் ஏறிக்கொண்டு ஸ்ரீதேவி பூதேவியுடன் கைலாசம் வந்தார் மகாவிஷ்ணு. அன்னவாகனத்தில் சரஸ்வதியுடன் வந்து சேர்ந்தார் பிரம்மா. இந்திரன் இந்திராணியுடனும் ரம்பை, மேனகை, ஊர்வசி, திலோத்தமை போன்ற அப்சர ஸ்திரீகளுடனும் வந்து சேர்ந்திருக்கிறான். வித்யாதரர்கள், கந்தர்வர்கள் தங்கள் மனைவிமார்களுடன் கைலாசம் வந்தடைந்தனர். மேரு முதலிய ஏழு மலைகள், நாவலம் முதலிய ஏழு தீவுகள், பாற்கடல் முதலிய ஏழு கடல்கள், கங்கை, காவிரி, சிந்து, தாமிரபரணி போன்ற நதிகள் எல்லாம் நிஜ உருவத்தோடு தங்கள் தங்கள் காணிக்கைகளோடு சுந்தரமூர்த்தியை பின்தொடர்ந்தனவாம். ஆமாம், அவைகளுக்கெல்லாம் நம் கண்களுக்கு புலப்படாத நிஜ உருவமும் உண்டு. ஒரு முனிவர் பாக்கி இல்லை, ஒரு தேவர்கள் மிச்சம் இல்லை. பின்னே மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருமணம் பார்க்க ஆசையாயிருக்காதா? அஷ்டதிக் பாலர்களும் தத்தம் தேவியருடன் வந்து இங்கே சேர்ந்திருக்கிறார்கள். சுவாமியும் தன் வழக்கமான புலித்தோல், மான்தோல் ஆடைகளை களைந்துவிட்டு பாம்புகளையெல்லாம் கழற்றிவிட்டு நல்ல வாசனை திரவியங்களை பூசிக்கொண்டு பட்டாடைகள், உயர்ந்த ஆபரணங்களை தரித்து கொண்டு இவர்களெல்லாம் புடைசூழ ரிஷப வாகனத்தில் புறப்பட்டாராம். ரத்தினங்கள் இழைத்த வெண்குடையை Kundotharan பிடித்து வந்திருக்கிறான். கனக்கூட்டங்கள் ஆயிரக்கணக்கான வாத்திய ஒலிகளை வாய்களாலேயே எழுப்ப, அடடா, அந்த வைபவத்தை ஆயிரம் நா படைத்த ஆதிசேஷனாலும் வர்ணிக்க முடியாது. Madurai நகரில் வெளிப்புறத்திலேயே கால் வைக்க இடமில்லை. பூலோகத்தில் ஐம்பத்தாறு தேச அரசர்களும் தம் பரிவாரங்களோடு வந்திருந்தனர். நந்திகேஸ்வரர் கை கொடுக்க ரிஷபத்திலிருந்து இறங்கி பட்டு கம்பளத்தில் நடந்து வந்தார் பகவான். அனைவரும் அவர் காலில் விழுந்து வணங்கினர். ஒரே நெரிசல். காஞ்சனமாலை சுவாமியிடம் வந்து, என் மகளை முறைப்படி மணந்து பாண்டிய நாட்டையும் ஆண்டு எங்களை காப்பாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்.
சுவாமி முன் சுவா.
புன்முறுவல் காண்பித்தாராம். அழகு பெண்டியர் அவர் பாதம் அலம்பி மலர்களால் பூஜித்தனர். முத்து மணிகளையும் பொன் மலர்களையும் அவர் பாதங்களில் கொட்டினாள் காஞ்சனமாலை. விஷ்ணுவும் பிரம்மாவும் இருபுறமும் வர மன மண்டபத்துக்குள் சென்றமர்ந்தார் ஈசன். நாரதர் வீணை மீட்டினார். அரம்பையர் நடனமாடினர். வசிஷ்டர், பிரகஸ்பதி போன்ற முனிவர்கள் வேத மந்திரங்கள் ஜபித்தனர். சரஸ்வதியும் லக்ஷ்மி லக்ஷ்மியுமாக அலங்கரிக்கப்பட்ட தேவியை அழைத்து வந்து சுவாமியின் அருகில் உட்கார வைத்தனர். பிரம்மா ஹோமம் வளர்த்தார். காஞ்சனமாலை கெண்டியிலிருந்து நீர்வார்க்க மகாவிஷ்ணு Meenatchi யை சுந்தரர் கையில் பிடித்து கொடுத்தார். சுந்தரேஸ்வர பெருமான் தடாதகை பிராட்டியின் சங்கு கழுத்தில் திருமாங்கல்யம் கட்டினார். தேவி அம்மி மிதித்தாள். மகாவிஷ்ணு பொறியிட்டார். பின்னர் ஈசன் வந்திருந்த அனைவருக்கும் பட்டாடை முதலியன கொடுத்து எதிர்மரியாதை செய்திருக்கிறார். அவர் சடையிலிருந்த இடத்தில் ரத்தின முடி. அவர் இப்போது பாண்டிய மன்னராயிற்றே. பெண்ணை திருமணம் செய்து கொண்டு அரச பதவி ஏற்பவர்கள் லிங்க பிரதிஷ்டை செய்வது பாண்டியர் குல வழக்கம். அப்போதுதான் அந்த பரம்பரை நிலைத்து நிற்கும் என்பது ஐதீகம். லோகக்ஷேமத்திற்காக அரசாள வந்த ரிஷபக்கொடியோன் அவர் திருமண நாளன்று Madurai நகரின் நடுப்பகுதியில் பொன்னேர் பூட்டி உழுது மேற்கு திசை பார்த்து ஒரு லிங்கத்தை பிரதிஷ்டை செய்தாராம். அதற்கு இகாபீஷ்ட பிரதர் என்று பெயர் சூட்டினார். இங்கே விருப்பங்களை பூர்த்தி செய்பவர் என்று அதற்கு பொருள். முறைப்படி பூஜை செய்தார். பின்னர் சுந்தரேச லிங்கத்திற்கும் பூஜை செய்து வழிபட்டாராம். தேவர்களும் முனிவர்களும் இகாபீஷ்டபிரத லிங்கத்தை முறைப்படி பூஜித்து வணங்கினார்களாம். ஈஸ்வரனின் லிங்க பிரதிஷ்டையும் திருமண வைபவங்களையும் பக்தி ஸ்ரத்தையுடன் படிப்பவரும் கேட்பவரும் கன்னியாயிருந்தால் திருமணம் நடைபெறும். பிரிந்த தம்பதியர் ஒன்று கூடி மகிழ்ச்சியாக வாழ்வார்கள். நோய் நீங்கி பூரண பலம் பெறுவர். எல்லா நலன்களும் கிட்டும். நவரத்தினங்களும் வந்தடையும். தினம் படிப்பவர்களுக்கு பூமியில் கிடைக்காது என்பதே இல்லை. சிவபெருமான் Meenatchi யை திருமணம் செய்து கொண்டு பாண்டிய மன்னனாய் அரியணையில் அமர்ந்த லீலையே ஈசனின் ஐந்தாம் திருவிளையாடல். என்ன நேயர்களே, இன்றைய திருவிளையாடலின் ஐந்தாம் கதையை கேட்டீர்களா? பிடித்திருந்ததா?
மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம்.